அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் தான் வந்திருக்கோம். எம்ஜிஆர் பஸ் நிலையம் சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வர பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஒரு இரண்டாவது ஒரு பெரிய பேருந்து நிலையம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம மதுரை மாட்டுத்தாவணி தான். ஆரம்பத்தில் சென்னை கோயம்பேடு, அதுக்கப்புறம் நம்ம மதுரை. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் கிளாம்பாக்கமும் திருச்சியில் வந்து அவுட்டரில் பஞ்சப்பூர்லேயும் மிகப்பெரிய ஒரு பேருந்து நிலையம் வந்து கட்டிட்டாங்க. பட் மதுரை வந்து பின்ன பின்னடைவு அடைந்து விட்டது. ஸோ அதன் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மதுரையில் ஒரு பதினஞ்சு கோடி செலவில் ஒரு ஹைடெக் பஸ் ஸ்டாண்டாக வந்து மாறிட்டு இருக்கு. ஆனால் நம்ம சென்னை கீழம்பாக்கமும் திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் அளவுக்கும் இந்த பஸ் ஸ்டாண்ட் வராது. இப்போதைக்கு கடைசி நடைமேடையில் வந்து இந்த ஒர்க் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது நாகர்கோவில் நடைமேடைன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் மட்டும்தான் இந்த வேலைகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் அந்த அளவுக்கு, அதாவது சென்னை அளவுக்கு வராது. ஆனால் இது தற்போதைக்கு மட்டுமே இந்த வேலை வந்து பார்க்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் சிறிது காலம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணியும் இருக்காது, ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டும் இருக்காது. அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டு நம்ம ஊமச்சிகுளத்துல இருந்து சிட்டம்பட்டி போகிற வழியில் பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாண்ட் வரப்போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஒரு தெரிந்து பார்க்கலாம். நன்றி.